வணக்கம். மீன ராசி ஐப்பசி மாத ராசி பலன்கள் 2025. மீன ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் கிரக மாற்றங்களால் எத்தகையான நற்பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பது தான் இந்த பதிவு. மீன ராசி குரு பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி. குரு பகவான் 1.5 வருட காலமாக ராசிக்கு 3 பல வகையிலும் கொடுமை, ராசிக்கு 4 வருமானம் இல்லாமல் நீங்கள் பட்ட கஷ்டம் உங்களுக்கு தான் தெரிந்திருக்கும். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு ராசி அதிபதி என்று வந்து விட்டாலே மேசராசியா செவ்வாய் தான் அதிபதி, ரிஷபராசியா சுக்கிரன் அதிபதி, மிதுன ராசியா புதன் பகவான் அந்த ராசியினுடைய அதிபதி, கடக ராசியா சந்திர பகவான் அந்த ராசியின் அதிபதி, சிம்ம ராசியா சூரிய பகவான் அந்த ராசியின் அதிபதி. இதை போன்று அந்தந்த ராசிகளுக்கு அந்தந்த கிரகங்கள் தான் அதிபதியாக வரும். அந்த நிலையில் மீனராசியான உங்களுக்கு குரு பகவான் உயர்ந்த குணமும் நல்ல மனமும், யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் மதிக்கத்தக்க மிகப்பெரிய ஒரு நல்ல குணம் படைத்த ராசி. யாரையுமே வார்த்தைகளால் சுட்டெரிக்காமல் கோபமாக பேசினாலும் சாந்தமாக அதை எதிர்கொள்கின்ற ஒரு நல்ல ராசி. காரணம், குரு பகவானின் ராசி என்பதினால் இத்தகையான குணநலன்கள் உங்களிடத்தில் இருக்கலாம். பார்க்க போனால் நான் 1.5 வருஷம் சொல்கிறதே கம்மி தான். ராகு கேதுக்கள் எப்பொழுது தவறான இடத்திற்கு வந்தார்களோ அப்பொழுது இருந்தே மீனராசிக்காரர்களுக்கு கடுமையான வீழ்ச்சியும் வளர்ச்சி இல்லாத தன்மையும் உறவு சிக்கல்களும் மன நிம்மதி இல்லாத சூழ்நிலையும் தந்து கொண்டு தான் இருந்தார். இப்பொழுது அவருடன் இணைந்து குருவும் சரியில்லாத போன காரணம், இவருடன் இணைந்து சனி பகவானும் ஏழரை சனியாக இருந்த பாதகம். இவ்வளவு துன்பங்களையும் அனுபவித்து வந்த மீனராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் ஆரம்பித்து ஆச்சுன்னு தான் சொல்லணும்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் 5ஆம் ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்து விட்டார். இப்போது குரு பகவான் சாதகமான நிலையில், கேது பகவான் சாதகமான நிலையில் இருப்பதிலேயே ஜென்ம சனி. ஜென்ம சனி என்பவர் கடுமை காட்டுவார், கொடுமைகளை செய்வார், உறவு சிக்கல்களை கொடுப்பார். உறவுகளால் பல வகையிலும் உங்களுக்கு நிம்மதி இல்லாத தன்மையை தந்து கொண்டிருப்பார். இதிலிருந்து உங்களுக்கு பலன்கள் மாறுபட்டு நற்பலன்கள் கிடைக்கின்ற ஸ்தானத்திற்கு மற்ற இரண்டு கிரகங்களும் அமர்ந்திருப்பது. சரி, பலன்களை விரிவாக பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, யாரிடமாவது கடன் கொடுப்பது அல்லது பெறுவது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. குடும்பத்திலும் சரி, வேலை செய்கின்ற இடத்திலும் சரி, மௌனமும் பொறுமையும் காக்க வேண்டும். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 21ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10:29 துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 23/10/2025 ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 9:56 விருச்சிக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தருகின்ற பலன்களை பார்க்கலாம். மீன ராசியான உங்கள் ராசியில் ஜென்ம ராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். பாதகம் அல்ல. இருந்தாலும் சனி பகவான் ஏழரை சனியில் விரயச்சனி முடிந்து ஜென்ம சனியினுடைய பாதகத்தை தராமல் இருக்க மாட்டார். வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவார். வக்ர நிவர்த்தி பெற்றால் உக்கரம் அதிகமாகும், கடுமையான கஷ்டங்களை கொடுப்பார். இருப்பதிலேயே சனி பகவான் அதிகமான துன்பங்களை தருகின்ற ஸ்தானம் ஜென்ம ராசியில் அமரும் போது, அதாவது ஏழரை சனின்னு சொன்னோம்னாக்கா ராசிக்கு பின் ராசி கும்ப ராசியில் இருக்கும்போது 2.5 வருஷம், மீன ராசியில் இருக்கும்போது 2.5 வருஷம், மேசராசிக்கு வரும்போது 2.5 வருஷம். இப்போ கும்பராசியிலிருந்து விலகி மீனராசியான ஜென்ம ராசிக்கு வந்திருக்கிறார். ஜென்ம சனி கொடுமையாக இருக்கும். இதை விட கொடுமை அஷ்டம சனி. அஷ்டம சனியை நீங்கள் சந்தித்து வெளியில் வந்து ஆயிடுச்சு ஏதோ பல வருஷங்கள். அதை போல் பாதகமாக இருக்கும். குரு பகவான் நல்லா இருக்கின்ற வரைக்கும் பாதகம் இருக்காது. அதற்கு பிறகு சிறிது சிறிதாக கஷ்டங்களை கொடுக்க ஆரம்பிப்பார். எப்படி இருந்தாலும் இந்த ஆண்டு குரு மாற்றத்துக்கு பிறகு மாற்றங்கள் இருக்கும், வளர்ச்சிகள் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், மன நிம்மதி இருக்கும், பொருளாதார உயர்வு இருக்கும். சனியினுடைய தாக்கம் என்பது அவ்வளவாக இருக்காது. குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று அமருகின்ற மாதங்கள் வரை. அதற்கு பிறகு பழைய மாதிரி தான் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இப்போவே வந்து நல்லது நடக்கிறதா தான் செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக குரு பகவான் ராசிக்கு ஐந்தில் சொல்லியாச்சு. குரு பகவான் ராசிக்கு அஞ்சில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமரும் போது நோய்கள் கட்டுக்குள் இருக்கும், பொருளாதார உயர்வு இருக்கும், தடைப்பட்ட அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் செய்து சந்தோஷம் அடையலாம். ராசிக்கு ஆறாம் ராசியில் கேது பகவான் நல்லது தான், பெரிய பாதகம் இல்லை. குருவும் கேதுவும் இணைந்து நற்பலன்களை செய்வார்கள். ராசிக்கு ஏழில் சுக்கிர பகவான் நீசம் பெற்றிருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது பாதகம் இல்லை. இருந்தாலும் 8க்கும் 3க்கும் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் காசு வராது, பணம் வராது. ஆனால் எதிர்பாராத நேரத்தில் திடீர் தனலாபங்கள் வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்ததாக ராசிக்கு எட்டில் சூரியன், செவ்வாய், புதன் 3 கிரகங்களும் இணைந்திருப்பது நல்ல வேளை குரு பகவான் மாறிட்டார். இந்த கிரக அமைப்புகள் என்பது வீணான சண்டை, வீணான குழப்பம், வீணான பிரச்சனை, வீணான மன கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். குரு பகவான் நல்லா இருக்கிறதுனால்தான் அது பெரிய பாதகமாக இல்லாமல் சிறிய பாதகமாக முடியும். செவ்வாய் எட்டில் இருக்கிறாரா, உறவுகளால் பல வகையான துன்பங்கள் வரும். எங்கேனா போயிட்டு ஒரு வேலை செய்கிறனமோ, கடைக்கு போயிட்டு வர்றதோ, இல்லை வீட்டில் எது பேசினாலும் முன்கோபம் அதிகமாக வந்து பிரச்சனைகள் அதிகமாகும். சூரியனும் சேரும்போது 2 உஷ்ண கிரகங்களும் எட்டாம் இடத்தில் இருக்கும்போது பல வகையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இந்த ஐப்பசி மாதம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் போதும். அதற்கு பிறகு நற்பலன்கள் நடக்கும். புதன் பகவான் ஏழாம் அதிபதி சூரியன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது, பேசும் வார்த்தையில் கட்டுப்பாடு வேணும். அதே மாதிரி மௌனம் காப்பது, இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு நன்மையை தரும். அது மட்டும் இல்லை, குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறார், கேதுவும் நல்ல இடத்துல இருக்கிறார்.
ராகு பகவான் ராசிக்கு 12இல் இருக்கிறார். 12 என்பது விரயம். இத்தனை மாதமாக விரயம் விரயம் வீண் விரயம், அந்த செலவு இந்த செலவெல்லாம் போட்டு அதிகமாக உங்களை குழப்பிக் கொண்டிருந்த காலநிலை மாற்றம் ஏற்பட்டு நற்பலன்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஒருவேளை ஜாதகத்தில் தசா சரியில்லாத நிலையில் இருந்தால், இந்த கிரக அமைப்புகள் பெரிதளவு வெற்றி கொடுக்காமல் போனால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், சனிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் சிவனாலயங்களுக்கு சென்று சிவனாலயத்தில் கருவறையில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு நீங்கள் முடிந்த அளவுக்கு நெய் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், நல்லெண்ணெய் வாங்கிட்டு போய் கொடுத்து விளக்கேற்றி வணங்கி வந்தால் தோஷங்கள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.